U S boring stocks ஒரு பார்வை. இந்தியாவில் இருக்கிறவங்க அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? இங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ்மேன், இன்வெஸ்டர்ஸ் எல்லாரும் போய் யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா? எல்லாருமே பண்ணலாம். அதுக்கு எல்ஆர்எஸ் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அதாவது இங்கேருந்து வெளியே ரெமிட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம் பிரகாரம் ஒரு ஆண்டுக்கு ஒரு இன்கம் டேக்ஸ் அசசி தனி நபர் ரெண்டரை லட்சம் டாலரை அமெரிக்காவுக்கு அனுப்பலாம். நீங்கள் அதை கிரெடிட் கார்டில் கொண்டு போய் செலவு பண்ணலாம், ட்ராவல் பண்ணலாம், ஃபாரின்ல போய் சுற்றி பார்க்கலாம், அல்லது அங்கே போய் ஷேர்ஸாக இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது சும்மா இங்கேருந்து அங்கே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணத்தை அனுப்பிச்சு அங்கே கூட வச்சுக்கலாம். இந்த எல்ஆர்எஸ்ல ரெமிட் பண்ணும்போது நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ரூபாயை கொடுத்து இங்கே டாலரை வாங்கி உங்கள் பேங்க்கு கிட்டேருந்து அதை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பலாம். இந்த எல்ஆர்எஸ் மூலமாக என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செலவு பண்ணலாம், நுகர்வு, முதலீடு, நீங்கள் போய் வெளிநாட்டில் போய் வீடு கூட வாங்கலாம். சப்ஜெக்ட் டு ரெண்டரை லட்சம் டாலர் தனி நபருக்கு. ஸோ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்தாக்கா அஞ்சு லட்சம் டாலர் வரைக்கும் வெளியே அனுப்பலாம். கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அனுப்பலாம். சப்போஸ் உங்களுக்கு ஒன் மில்லியன் டாலருக்கு ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் இருந்தாக்கா ஒரு வருஷத்தோட மார்ச்சில் அஞ்சு லட்சம் டாலர் அனுப்பலாம், ஏப்ரலில் அஞ்சு லட்சம் டாலர் அனுப்பலாம், பத்து லட்சம் டாலர் வெளியே போயிடும். ஒன் மில்லியன் வெளியே கொண்டு போயிட்டு நீங்கள் சிங்கப்பூர்லேயோ துபாயிலையோ யூஎஸ்லேயோ அல்லது யூரோப்லேயோ நார்வேலையோ நியூசிலாண்ட்லேயோ எங்கே வேணால் நீங்கள் வீடு வாங்கலாம். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, இத்தாலியில் இந்த வீடு ஐம்பதாயிரம் டாலர் தான் அப்படி இப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய நமக்கு வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் காஸ்டோட கம்பேர் பண்ணும்போது அங்கே சீப் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. பட் அங்கே நம்ம வாழ முடியுமாங்கிறதெல்லாம் கொஸ்டின் மார்க். பட் இந்த வாய்ப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்பக்கூடிய ஒரே சொத்து வகை ஃபாரின்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஈக்விட்டி தான். வேற எந்த சொத்து வகையும் எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ நான் யூஎஸ் ஈக்விட்டியே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக ஸ்டடி பண்ணிட்டு வரேன். இந்த அஞ்சு வருஷத்தில் நிறைய கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக அந்த மார்க்கெட், அந்த Economy, அந்த வேல்யூவேஷன், அதை பற்றி நிறைய பாடங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறேன். இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறதும் ஒன்றா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா யூஎஸ் எக்கானமியினுடைய வளர்ச்சி இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் தான், இந்தியன் எக்கானமியுடைய வளர்ச்சி ஏழு பர்சன்ட். ஸோ ஒரு Economy அதிகமாக வளரும்போது நமக்கு வளர்ச்சி வாய்ப்புகள் நிறுவனங்கள்ல அதிகமாக கிடைக்கும். அதே Economy குறைவாக வளரும் போது நிறுவன வாய்ப்புகள் குறைஞ்சிரும். ஸோ வெகு சில நிறுவனங்கள் மட்டும்தான் பெரிய வளர்ச்சியை காட்டினாக்கா அந்த நிறுவன மதிப்பு மட்டும் ரொம்பவே வளர்ந்து இருக்கும். அந்த நிறுவனங்கள் மட்டுமே மிகைப்படுத்தப்பட்ட மதிப்பீட்டுக்கு போகக்கூடும். இதுதான் அமெரிக்கால நடந்திருக்கு. அந்த மேக்னிஃபிஷன்ட் செவன்னு ஏழு கம்பெனியை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். Nvidia, Tesla, Netflix, Meta, Apple, Amazon, Alphabet, இந்த ஏழு கம்பெனி தான் மேக்னிஃபிஷன்ட் செவன். இந்த கம்பெனி எல்லாமே ட்ரில்லியன் டாலருக்கு மேல பல கம்பெனிஸ் மதிப்பை அடைந்தது உங்களுக்கு தெரியும்.
இந்த மதிப்பு வர்றதுக்கு முக்கியமான காரணமே இந்த கம்பெனிஸ் கொடுத்த குரோத்தை மற்ற பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வழங்காதனால எல்லாரும் அவங்க பணத்தை கொண்டு இதுலயே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவிலாம் இடிஎஃப் கலாச்சாரம் ரொம்பவே ஓங்கி இருக்கு. ஸோ கண்மூடித்தனமா இடிஎஃப்ல பணம் போடுறதுக்கு லட்சக்கணக்கான பேர் ரெடியா இருக்காங்க. அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இதுலயே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு சாய்ஸ் இருக்கு. அதனால இந்த கம்பெனியுடைய நிறுவன மதிப்பு ரொம்பவே மிகைப்படுத்தப்பட்டு நமக்கு தென்பட்டது. பட் இப்போ பாத்தீங்கன்னா அந்த மதிப்பீட்டில் அந்த நிறுவனங்கள் நிலைக்க தடுமாறுகின்றன. அதனால கரெக்ஷன்ஸ் வரும்போது ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. என்னுடைய முதலீட்டு அணுகுமுறையில நான் ஒரு போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணேன். பத்து ஸ்டாக் ஈக்குவல் வெயிட் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிரியேட் பண்ணி எங்கள் ஆஃபீஸ்க்குள்ளேயே நாங்கள் ஒரு சின்ன கான்டெஸ்ட் மாதிரி ரன் பண்ணிட்டு இருந்தோம். மூணு பேர் மூணு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணோம். என்னோட போர்ட்ஃபோலியோ தான் நான் இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இந்த போர்ட்ஃபோலியோவில் பத்து ஸ்டாக் எடுத்தேன். அதில் அஞ்சு ஸ்டாக் வந்து மேக்னிஃபிஷியன்ட் செவன்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவை. அதாவது நான் டெஸ்லாலையும் என்விடியாலையும் இந்த போர்ட்ஃபோலியோல இன்வெஸ்ட் பண்ணல, மற்ற அஞ்சு கம்பெனியில் இன்வெஸ்ட். ஸோ அந்த அஞ்சு கம்பெனியில் நான் ஒரு குறிப்பிட்ட அளவான டாலர் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன ஆகும்னு கணக்கு போட்டேன். ஸோ ஒரு லட்சம் டாலர் நான் கணக்கு எடுத்துக்கிட்டேன். பத்தாயிரம் டாலர் ஒரு ஒரு கம்பெனிலையும் போடுற மாதிரியும் அந்த கம்பெனிஸ் வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன ஆகுது பார்ப்போம்னு சொல்லி மாசம் மாசம் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்ட்ரெஸ்டிங்லி இந்த கம்பெனிஸ் கொடுத்த ரிட்டர்ன் ஆகஸ்ட் டு ஆகஸ்ட் கிட்டத்தட்ட நாற்பது புள்ளி மூணு ஆறு பர்சன்ட். ஒரு லட்சம் டாலருங்கிறது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு டாலராக உயர்ந்தது. இப்போ இதை நான் வந்து நாஸ்டாக் ஹண்ட்ரடோட கம்பேர் பண்ணா நாஸ்டாக் ஹண்ட்ரட் முப்பத்தி நாலு புள்ளி மூணு நாலு பர்சன்ட் கொடுக்குது. ஸோ நம்ம வந்து நாஸ்டாக் ஹண்ட்ரட் ஆறு பர்சன்ட் பீட் பண்ணியிருக்கோம். இப்போ மறுபடியும் இந்த ஆக்டிவ் வர்சஸ் பாசிவ் விவாதத்துக்கு வருவோம். ஏன்னா நம்ம நாட்டில் அப்படியே ஈ அடிச்சான் காப்பி அப்படி பண்ண மாதிரி அமெரிக்கால சொன்ன தியரியை இங்க கொண்டு வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், அமெரிக்காலேயே அந்த தியரியை உடைக்கலாம் உழைச்சாக்கா. இப்ப நானே உழைக்கலன்னா நான் தோத்துருவேன். இதுல உழைக்கிற வரைக்கும் நம்ம ஜெயிக்க முடியும், வாய்ப்பு இருக்கு. ஃபேரா ட்ரை பண்ணணும். ட்ரை பண்றதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணக்கூடியவங்க எல்லாருக்கிட்டையுமே உன்னால முடியாதுப்பா, நீ எல்லாம் எங்க வரப்போற அப்படின்னு பேசக்கூடிய ஒரு அணுகுமுறை, ஒரு மனநிலை தான் பாசிவ் இன்வெஸ்டிங். என்னை பொறுத்த வரைக்கும் யூஎஸ்லயும் ஆக்டிவா இன்வெஸ்ட் பண்ணி ஜெயிக்க முடியும்ன்றத நான் நம்புறேன். பட் அதுக்கான கெப்பாசிட்டி எனக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது. அதுதான் நான் இந்த இடத்துல வெளிப்படையா ட்ரை பண்ண போறேன். ப்ரூவ் பண்றானுங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இந்த பத்து companies Crocs, Starbucks, Amazon, Alphabet, Apple, எஸ்ஆப் India, PayPal, Meta, Netflix, Costco. இதுல கிராக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்பெனி.
என்னுடைய கிராக்ஸ் இன்ட்ரெஸ்ட் எங்கேருந்து வந்ததுன்னா, நம்ம ஊர்ல உனக்கெல்லாம் எதுக்கு ஐயாயிரம் ரூபாய் செருப்புன்ற ஒரு விவாதம் யூடியூப்லயும் சோசியல் மீடியாலையும் கொடி கட்டி பறந்தது, ட்விட்டர்லையும். நீ எல்லாம் எதுக்குடா ஐயாயிரம் ரூபாய் செருப்பு போடுறேன்னு ஒருத்தன் கேட்கறான்னா அவனுக்கு அப்படி செருப்பு போடுற மேல ஏதோ ஒரு காழ்ப்பு இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அப்படி போடுற ஆஸ்பிரேஷன் எல்லாருக்கும் வரணும்னு நான் உடனே நம்பினேன். நீ யார் அதை சொல்றதுக்கு இன்னொருத்த வாங்கக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய மனநிலை. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை பத்தி இன்னும் க்ளோஸா படிக்க ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் நானே கிராக் செருப்பு வாங்கல. அண்ணாச்சி போட்ட வீடியோ பார்த்து நானும் ஒரு கிராக் செருப்பு வாங்கினேன். அந்த ப்ராடக்ட்ல என்ன இருக்குன்னு போய் ஸ்டடி பண்ணேன். அந்த கம்பெனியை ஸ்டடி பண்ண பார்க்கும்போது இந்தியன் ஃபுட்வேர் கம்பெனியோட சீப்பா இருக்கு, செம்ம கேஷ் ஃப்ளோ, பிஇ ரேஷியோ பார்த்தா பத்து பதினொன்று. ஒரு அக்விசிஷன் பண்ணியிருந்தாங்க, அந்த பணத்தை ரீபே பண்ணிட்டு இருக்காங்க. இதனால அந்த ஷேரை அடிச்சிட்டாங்க. ஸோ கிராக்ஸை வாங்க ஆரம்பிச்சேன். அடுத்தபடியாக இங்க ஓவரா ஹைப் பண்ண ஒரு கம்பெனி தான் இந்த கம்பெனியை நான் விரும்புறதுக்கு காரணம் ஸ்டார்பக்ஸ், டாடா குளோபல் பீவரேஜஸ். டாட்டானா ஜெயிச்சிரும், டாட்டானா என்ன வேணா பிஇ கொடுக்கலாம், இப்படி எல்லாம் டாடா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நான் சொன்ன இந்த ஐடியாவுக்கு டாடா சொல்லிட்டு இந்த ஐடியாக்குள்ள இருக்கிற ஒரு ஐடியாவுக்கு நம்ம welcome பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைச்சேன். அப்படி வந்தது தான் ஸ்டார்பக்ஸ். ஸ்டார்பக்ஸினுடைய நிறுவன மதிப்பு ரொம்ப அதிகமாக இருந்து குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அப்போ நான் ஒரு நாள் கம்பேர் பண்ணேன் ஸ்டார்பக்ஸையும் இந்தியன் ஸ்டார்பக்ஸையும் டாடா குளோபலையும். பார்த்தாக்கா ஸ்டார்பக்ஸ் சீப்பாக இருக்குது. நம்ம எல்லாருக்குமே ஸ்டார்பக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே இருந்திருக்கும். உள்ளே போனால் ஒரு நபருக்கு குறைஞ்சபட்சம் ஐநூறுரூபா செலவாகும். ஒரு கஸ்டமர்கிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கக்கூடிய நிறுவனங்கள் இந்தியாவில் ரொம்ப குறைவு. அதை ரொம்ப எளிதில் ஸ்டார்பக்ஸ் வாங்குறாங்க. அண்ட் ஆயிரம் கடைகளுக்கு போக போறாங்கன்னு நிறைய பிளான்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மளால நேரடியாக ஸ்டார்பக்ஸ் ஷேரை இந்தியாவில் வாங்க முடியாது, இது ஏன் அங்கே வாங்கக்கூடாதுன்னு யோசிச்சேன். ஷேர் ப்ரைஸை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன் லக்கு பாருங்க, கிட்டத்தட்ட இந்த போர்ட்ஃபோலியோ ஆரம்பிக்கும் போது ஸ்டார்பக்ஸ் விலை ரொம்ப கீழே இருந்து, ஸோ அதை நான் வாங்கினேன். இன்ஃபேக்ட் என்னுடைய portfolio Starbucks one of the large holdings. இன்னைக்கு இருக்கிற விலையோட கணிசமாக குறைவான விலையில நான் அதை வாங்கியிருக்கேன். ஸோ ஸ்டார்பக்ஸில் பத்தாயிரம் டாலர் போட்டாக்கா ஸ்டார்பக்ஸ் வந்து இந்த போர்ட்ஃபோலியோல அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணல. ஏன்னாக்கா இந்த போர்ட்ஃபோலியோ ஆரம்பித்து அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே போச்சு. சமீப மாதங்களில் ரொம்ப குறைவான விலையில அது இருந்தது. ஸோ இந்த போர்ட்ஃபோலியோக்கு ஸ்டார்பக்ஸ் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கலன்னா கூட அதை ட்ராக் பண்ணுறதுனால எனக்கு அட்வான்டேஜ் கிடைச்சிது. அடுத்தபடியாக ஆப்பிள், அமேசான், ஆல்பபெட் இந்த மூணு ஸ்டாக்கு நான் வச்சிருக்கேன். தொடர்ந்து எப்பெல்லாம் அந்த ஸ்டாக் ரொம்ப கீழே வருதோ நான் வாங்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்பெனி அமேசான். ஏன்னாக்கா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் இந்தியன்ஸோட லைஃபை டச் பண்ண போகிற ஒரு கம்பெனியாக நான் அமேசானை பார்க்குறேன். இதை விட ஒரு பெட்டர் இந்தியன் கன்சம்ஷன் ப்ராக்ஸி கிடையாதுன்னு நினைக்கிறேன். It is the best consumption play on India. அதனால எனக்கு அந்த கம்பெனி ரொம்பவே பிடிச்சிருக்கு.
ஆல்ஃபபெட்டை பொறுத்த வரைக்கும் இதோ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே, நீங்கள் பார்க்குற வீடியோவுக்கு நீங்கள் காசு ஆல்ஃபபெட்டுக்கு கொடுக்குறீங்க. ஏன்னா கூகுள் ஓன்ஸ் யூடியூப். என்னை பொறுத்த வரைக்கும் Alphabet is a phenomenal advertising company. அதோட பெட்டர் கம்பெனி வருமா? வரலாம். But Alphabet will get better, அதான் நான் நினைக்கிறது. ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் product technology and experiential product அப்படிங்கிற கான்செப்டை உலகத்துக்கு அறிமுகப்படுத்த கம்பெனி. இதோ இந்த ப்ராடக்டோட ஆப்பிள் போயிடும்னு ஒரு ஒரு வருஷமும் பீப்புள் சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு வருஷமும் புதுசு புதுசா ஏதோ ஒன்று பண்றாங்க, புதுசு புதுசா நபர்களை வந்து ஈர்க்கிறாங்க. இப்போ எங்க ஆஃபீஸ்லயே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புளுக்கு ஆப்பிள் ப்ராடக்ட் வாங்கணுங்கிறது ஒரு ஆஸ்பிரேஷன். நான் வாங்கணும் சார், என்னாலலாம் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். உன்னால வாங்க முடியும், கணக்கு போடுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு தனியாக ஒரு ஒதுக்கீடு பண்ணு, நிச்சயமா நீங்க வாங்க முடியுன்றதா என்னோட view point. So aspirational product அப்படின்னு பார்த்தீங்கன்னா number one product in India இன்னைக்கு ஆப்பிள் ஃபோன். அதனால தான் இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் அவங்க ப்ரொடக்ஷன் பண்றாங்க. ஏன்னா இங்கே சந்தை இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்பெனி ஆப்பிள். ஏன்னா ப்ராடக்ட்ல அவங்கள பீட் பண்ணவே முடியாது. அடுத்து எசாப் இந்தியா. இந்த கம்பெனி ஒரு வித்தியாசமான company. It is owned by private equity. இன்னைக்கு அவங்க சில வெளிப்படையான சில கோல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளோ மார்ஜின் வரணும், பதினெட்டு பர்சன்ட் வரணும், இருபது பர்சன்ட் வரணும், இந்த மாதிரி வளரணும். இதெல்லாம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஷேர் ஹோல்டர் ஃப்ரெண்ட்லி ஆகிடும்ன்றது என்னுடைய கணிப்பு. நான் ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் டாலர்ஸ்லேருந்து இதை பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நூறு டாலருக்கு மேலே இருக்கு. இந்த கம்பெனி நான் இந்தியாலையும் ட்ராக் பண்ணதுனால எனக்கு அந்த ஃபாரின் கம்பெனியை ட்ராக் பண்ணது ஈஸி ஆயிடுச்சு. இந்தியன் கம்பெனியோட பேரண்ட் சீப்பராக இருக்கு அண்ட் பேரண்ட்டுடைய கோல்ஸ் அக்ரஸிவாகவும் இருக்கு, அதனால வாங்கினேன். பேபால் நம்ம ஊர்ல சென்னையில் இருக்கிற ஒரு கம்பெனி, ஆனால் யாரும் பார்க்கறது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சில காரணங்களுக்காக பேபால் வந்து ரொம்பவே பப்ளிக் பர்செப்ஷன்ல விழுந்திருக்கு. பட் ஒரு காலத்துல பயங்கர ஹைப் பண்ணப்பட்ட ஒரு கம்பெனி, நிறைய ஸ்ட்ரெங்த்ஸ் உள்ள கம்பெனி, பேமெண்ட்ஸ்ல ரொம்ப கிரிட்டிக்கல் பிளேயர். என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்தினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய தொழில்நுட்பம் பேமெண்ட்ஸ்ல இருந்து தான் வரப்போகுது. ஏன்னாக்கா வேகமா பேமெண்ட்ஸ் நடந்துச்சுன்னா பொருளாதார வளர்ச்சி அது விரைவுபடுத்தும் என்பது என்னுடைய கணிப்பு. ஸோ பேபால் வந்து பேமெண்ட்ஸ்ல ஒரு மிகப்பெரிய பிளேயர் அண்ட் ரொம்ப சீப்பாக கிடைச்சனால அந்த கம்பெனி நான் வாங்கினேன். அதுவும் ஓரளவுக்கு ரீசனபிளாக பண்ணியிருக்கு. மெட்டா நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஒரு சேவை. வாட்ஸ்அப்பை பார்க்காதவங்களே கிடையாது, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணவங்களே கிடையாது, இன்ஸ்டாகிராம் சொல்லவே வேணாம். இந்த மூணு ப்ராப்பர்ட்டி இணைச்சி ஒரு ஃபினாமினல் அட்வர்டைசிங் இன்ஜினை கிரியேட் பண்ணியிருக்காங்க. கண்டென்ட் அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் அந்த கம்பெனிக்கு அட்வர்டைஸ்மெண்ட். அண்ட் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம், வெரிஃபைட் அந்த மாதிரிலாம் பண்ணி நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறோம். ஸோ இதில் பல ஆப்ஷனாலிட்டிஸ் இருக்குது. இந்த கம்பெனி எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்பெனி, ரொம்ப லோவாகவும் நான் பார்த்து வாங்கின ஒரு கம்பெனி.
அடுத்ததாக நெட்ஃப்ளிக்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் சினிமா தியேட்டர் செத்து போகும் உலகம் பூரா. சினிமா தியேட்டர் செத்து போகக்கூடிய அன்னைக்கு நெட்ஃப்ளிக்ஸ் பெருசாக நிற்கும். ஒருவேளை சினிமா தியேட்டர் சாகிறதுக்கு நம்ம வாழ்நாளில் வாய்ப்பு இல்லைன்னா கூட சினிமா தியேட்டர் போகிறவங்க பல பேர் நெட்ஃப்ளிக்ஸுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏஜிங் பாப்புலேஷன் தான், எல்லாரும் வந்து தியேட்டருக்கு போக முடியாது, அவங்களுக்கு தான் என்டர்டைன்மெண்ட் வரும், டைம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸை நெட்ஃப்ளிக்ஸ் நிச்சயமாக ஈர்த்துரும். கண்டென்ட்டில் நிச்சயமாக பெரிய வாய்ப்பு இருக்குன்னு அதனால் நெட்ஃப்ளிக்ஸை வாங்கினேன். நம்மளே யூஸ் பண்ணுறோம்ல. லாஸ்ட்டாக காஸ்ட்கோ. இதை நான் அமெரிக்கா விசிட் பண்ண போது எனக்கு ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆன ஒரு கம்பெனி. சார்லி மங்கனுடைய ஒரு ஃபேவரட் கம்பெனி. அசாத்திய கம்பெனி, அசாதாரண கம்பெனி. கஸ்டமர் லாயல்ட்டியை எப்படி வச்சுக்கிறது, கஸ்டமரை எப்படி நிறைய செலவு பண்ண வைக்கிறது, ஏதோ சும்மா உள்ள போனவனை நிறைய வாங்க வச்சு எப்படி வெளியே அனுப்புறது. இந்த ஆஃபர் அப்படிங்கிற வார்த்தையை நாம நிறைய இங்கே யூஸ் பண்றோம். உண்மையிலேயே உங்களுக்கு ஆஃபர் அப்படிங்கிற கான்செப்ட் வேணும்னா எப்படி நுகர்வை அதிகப்படுத்தணும் அப்படின்ற கான்செப்டை புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் காஸ்ட்கோக்கு போகணும். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு கம்பெனி. அண்ட் ரொம்ப ப்ராடக்ட்லாம் கிடையாது, ஆனால் இருக்கிற ப்ராடக்ட் எல்லாத்துலேயும் நிறைய த்ரூபுட், பயங்கர எஃபிஷியன்ட் கம்பெனி. ஸோ இந்த பத்து கம்பெனிஸ் தான் இந்த போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் நம்ம இன்க்ளூட் பண்ணோம். இதில் ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தது. எங்கள் ஆஃபீஸில் கேட்டாங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டாங்க, நீங்கள் மாற்றிக்கிறீங்களா ஏதாவது ஷேர் அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒன்றும் பண்ண போறல, அப்படியே விட்டுருந்தேன். அதாவது சும்மா இருக்கிறதுல என்னதான் ஆகுது பார்ப்போம், நம்மளால தரமான பங்குகளை வாங்க முடியுதா, வாங்கிட்டு அதோட சும்மா டிராவல் பண்ண முடியுதா எதுவுமே பண்ணாம அப்படிங்கிற ஒரு பரீட்சை தான் இது. இது எனக்கு நான் வச்சுக்கிற எக்ஸாம், உங்களுக்கு இல்லை, எனக்கு தான். ஸோ இந்த நேம்ஸோடைய மட்டுமே நம்ம டிராவல் பண்ணி என்ன பர்ஃபார்மன்ஸ் நம்மளால எடுக்க முடியுது பார்ப்போம். ஒரு வேளை தோத்து போயிட்டா அதுலேயும் ஒரு லெசன் இருக்கும், ஆனா ஜெயிச்சா நமக்கு கன்விக்ஷன் கூடும். தோத்தா அந்த லெசன்ல இருந்து நம்ம ஏதாவது கத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். ஜெயிச்சா எதையும் டிஸ்டர்ப் பண்ணாம தொடர்ந்து ஜெயித்து கொண்டிருக்கலாம். என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். எப்படி இந்தியாவில் ஒரு போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸை போட்டோமோ அதே மாதிரி யூஎஸ் மார்க்கெட்லேயும் ஒரு போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸை போட்டிருக்கோம். ஸ்டாக்ஸ் லிஸ்ட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு தடவை பாருங்கள், ஸ்லைடில் போட சொல்கிறேன். இந்த ஸ்டாக்ஸில் என்ன பர்ஃபார்மன்ஸ் நடந்தது அப்படிங்கிறதையும் இப்போ பாருங்கள் இந்த ஸ்லைடில். உங்களுடைய அனுபவம் என்ன, எண்ணங்கள் என்ன, எதிர்பார்ப்புகள் என்ன, எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. யூஎஸ் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸுடன் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.